ஆண்டவரை நம்பி இருந்தீங்கனாக்கும் அவர் உங்களை கைவிடவே மாட்டார். நீதிமான் தள்ளாட விடமாட்டார். நீதிமான் தள்ளாட விட மாட்டார். நித்தமும் காத்து நடத்தி செல்வார். ஆமென். Praise the Lord.
Praise the Lord.
நீதிமானாக நம்ம இருக்கும் பொழுது, தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது உங்கள் கால்கள் தள்ளாட அவர் விடவே மாட்டார். நீங்கள் வெட்கப்பட்டு போக அவர் விடவே மாட்டார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை தலைவராக ஏற்படுத்தி இருக்கிறார் என்றால் தெய்வ பயத்தோடும் நீதி நேர்மையோடும் மக்களுக்கு நீதி வழங்குங்கள். என்ன நடந்தாலும், உயிருக்கே ஆபத்து என்றாலும் நீதியில் நிலைத்து நிறுங்கள். கையூட்டு வாங்கி கொண்டோ, ஒரு பாட்டில் மதுபானத்துக்காகவோ, பொரித்த இறைச்சி துண்டுகளுக்காகவோ நீதியை புரட்டி போடாதே.